அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். மஹாளய பட்சம் 18/9/2024 2/10/2024 வரைக்கும், அதாவது புரட்டாசி அமாவாசை வரைக்கும். இந்த நாட்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாள். இந்த நாட்களில் நம்ம வாழ்க்கையில் நாம் தெரிஞ்சும் தெரியாமலும் செய்த பாவங்கள் நீங்குவதற்கும் முன்னோர் சாபம் நீங்குவதற்கும், ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா எல்லா வழிபாடும் கரெக்டாக செய்வாங்க, எல்லாமே சரியாக செய்வாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுக்க மாட்டாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து அனுசரித்து போவாங்க, வீட்டில் இருக்கிற குழந்தைங்க நல்லா படிப்பாங்க, எல்லாமே பார்த்தீங்கன்னா கரெக்டாக செய்வாங்க. ஆனால் அவங்க வீட்டில் சீக்கிரமாக ஒரு நல்ல விஷயம் நடக்காது. ரொட்டீனாக லைஃப் நடந்துட்டுருக்கும். ஆனால் ஒரு நல்ல விஷயம், ஒரு மங்களகரமான விஷயங்கள், அதாவது ஒரு திருமண வைபவங்கள் நடக்கிறது, வீட்டில் வந்து ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்குள்ளே கரெக்டாக அந்தந்த விஷயங்கள் நடக்கிறது, அதாவது பெண் குழந்தைகள் இருந்தாங்கன்னா பூ பெய்யுறது, அது மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா திருமணமானவர்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் போகிறது, இது மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா தடைப்பட்டுக்கிட்டே இருக்கும். ஆனால் அந்த குடும்பமானது அவங்க வந்து எப்பவும் கரெக்டாக எல்லா வழிபாடுகளையும் சரியாக செஞ்சிட்ருப்பாங்க. இதற்கெல்லாம் அடிப்படை காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவங்க கண்டிப்பாக முன்னோர் வழிபாடு செஞ்சிருக்க மாட்டாங்க. அவங்க செஞ்சிருக்க மாட்டாங்க, அல்லது அவங்களுக்கு முன்னாடி இருப்பாங்க இல்லையா, அவங்க வந்து சரிவர அதை கடைபிடிச்சிருக்க மாட்டாங்க. இதெல்லாம் எனக்கு வந்து சொல்லி கொடுக்கலங்க, எனக்கு இதை வந்து புதிதாக இப்போ செய்ய பயமாக இருக்குது, இப்படிலாம் நிறைய பேர் சொல்கிறாங்க. இதை ஒருவேளை அடுத்த வருடம் என்னால் செய்ய முடியலன்னா அதனால் ஏதாவது பாவம் ஏற்பட்டுருமோன்னு பயமாக இருக்குது, அதனால் இதை நான் தொடர்ந்து செய்கிறதில்லை, இதை மாதிரிலாம் வந்து நிறைய பேருக்கு டவுட்டும் இருக்கும். இப்படி விஷயங்கள் உங்கள் வீட்டில் நடந்தாலோ, இப்படி உங்களுக்கு பயம் இருந்தாலோ, இந்த ஒரு எளிமையான விஷயத்தை செய்யுங்க. அந்த விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா கரெக்டாக நடக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய பயமும் நீங்கும், முன்னோர்களின் அருளும் அனுக்கிரகமும் கிடைக்கும். நீங்கள் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவமும் கண்டிப்பாக நீங்குங்க. இந்த மகாலயபட்ச நாட்களில் ஒன்று, இதை நீங்கள் ரெண்டு நேரத்தில் செய்யணும். கோதூளி நேரம்னு சொல்லுவாங்க. அதாவது காலையில் பசு வந்து சாப்பிட கிளம்பக்கூடிய நேரம், அதாவது மேய்ச்சலுக்கு போகும் இல்லையா, அதை சொல்லுவாங்க. அதே கோதூளி நேரம் மாலை பொழுதுலையும் வரும், அதாவது மேய்ச்சல் முடிந்து வீடு திரும்பும். இதை வந்து கோதூளி நேரம்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து எங்கள் ஏரியாலலாம் எங்கெங்கே பஸ் இருக்குது, நானே அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கேன், அந்த டைமை வந்து நான் எப்படி அதெல்லாம் கணக்கெடுக்க முடியும் அப்படிங்கிறவங்க மொத்தத்தில் பிரம்ம முகூர்த்த நேரத்துலேருந்து, அதாவது 3:50 காலையில் ஒரு 6:40க்குள்ளே, அது மாதிரி சாயங்கால நேரத்தில் ஒரு 5:20 6:40க்குள்ள இந்த ஒரு 3 பொருளை எடுத்து உங்கள் வீட்டு நிலைவாசலில் முன்னோர்களின் அருளும் அனுக்கிரகமும் கிடைக்கணும், பித்ரு தோஷம் எனக்கு நீங்கணும், எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய குறைகள்லாம் சரியாகணும்னு சொல்லி மனதார முன்னோரையும் குலதெய்வத்தையும் வேண்டிட்டு இந்த 3 பொருளையும் கொண்டு போய் நிலைவாசல் பக்கத்தில் வச்சிருங்க. அல்லது கோலமிடுவீங்க இல்லையா, அந்த இடத்துல வச்சிருங்க. அது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜென்ம பாவத்தையும் போக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த பொருள் பச்சரிசி. அந்த பச்சரிசியை லேசாக ஒரு 10 நிமிஷம் ஊற வைக்கணும். அப்படியே அரைக்கக்கூடாதுங்க. லேசாக 10 நிமிஷம் ஊற வச்சு ஒரு 10 நிமிஷம் ஃபேன் காற்றுல உலர வச்சு 1-2 பொடிச்சு வச்சுக்கோங்க.
அடுத்தது பார்த்தீங்கன்னா நாட்டு சர்க்கரை வாங்கி வச்சுக்கோங்க. ஒரு 100 ஒரு 1/4 கிலோவோ வாங்கி வச்சுக்கோங்க. அரிசியும் ஒரு 1/4 கிலோ. ஒரே நாள் டெய்லி பொடிக்கணுமான்னு கேட்காதீங்க. ஒரே நாளில் நீங்கள் கழுவி காய வச்சு பொடிச்சு இன்றைக்கி எடுத்து வச்சுக்கலாம். மூன்றாவது பார்த்தீங்கன்னா வெளியில் வைக்கிறதுக்குன்னு ஒரு நிறை சொம்பு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த நிறை சொம்பில் தண்ணீரும் ஒரு சிறிய தட்டில் கொஞ்சமாக நீங்கள் பொடிச்சு வச்சுருக்கீங்க இல்லையா, 1-2 அந்த பச்சை அரிசியும் கொஞ்சம் நாட்டு சர்க்கரையும் வச்சு வெளியில் வச்சிடணும். இதனால் பார்த்தீங்கன்னா 30 முக்கோடி தேவர்களின் அருளும் ஆசையும் கூட உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. இந்த மகாலய பட்சிய நாட்களில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம வீட்டுக்கு முன்னோர்கள் வந்துட்டு போவாங்கன்னு சொல்லப்படுது. அப்போ வாசலில் வந்து நீங்கள் உயிரினங்களுக்கு உணவுகள் வச்சுருக்கும் போது அவங்க மனசானது சாந்தி அடைஞ்சு உங்கள் தேவைகள் எல்லாம் பூர்த்தி செய்வாங்கன்னு சொல்லப்படுதுங்க. இந்த பதிவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. மகா பெரியவாவின் அருளாலும் முன்னோர்களின் அருளாலும் நீங்கள் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்கள் நீங்கட்டும். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்துக்கிறேன்.